தாழ கிடப்பாரை தற்காத்திட வந்த வல்லாத்தான் வைகுண்ட மாமணியினுடைய பாத கமலம் பணிந்து வணங்கி ஐயாக்களுடைய பேரருளால் அவருடைய பெரிய திருநடையில் பொன்மேனி கூடு நமக்காக தவம் இருக்கிற பள்ளியறையின் முன்னால் ஐயாவினுடைய அருள் பெறுவதற்காக வருகை தந்திருக்கிற அன்பு உள்ளம், அரவணைக்கும் பண்பும் உள்ளம் கொண்ட ஐயாவழி பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி, நாம் நம்மை அறிந்திட வேண்டும், நம்மை ரட்சித்து தர்மயுக வாழ்வு தருவதற்காக வந்த ஐயா வைகுண்டரை வழிபடுகிற இந்த வழிபாடு நடைமுறைகள் நமக்கு எப்படி வந்தது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் நம்மை தாழ்த்தப்பட்டவர்களாக வைத்து நமக்குரிய உரிமைகளை எல்லாம் தராமல் மறுத்த போது தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்கிற ஒரு தலையாய தர்மத்தை இந்த தரணிக்கு எடுத்துச் சொல்லி தாழ கிடப்பவர்களை எல்லாம் வாழ வைப்பதற்காக போதித்த போதனைகளை உள்ளடக்கிய வழிபாடுதான் நம்முடைய வழிபாடு. எனவே இந்த வழிபாடு நமக்காக வந்ததற்கு பின்னால் 1008 மாசி 20 ஐயா வைகுண்டர் நமக்காக கடவுளாக வந்து நமக்காக தர்மயுக வாழ்வு தருவதற்காக பொன்மேனி கூட்டை பள்ளியறையிலே அமர்த்திவிட்டு நமக்காக தவம் இருக்கிற இந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய மனித சமுதாயத்திற்கு எழுச்சியும் ஏற்றத்தையும் அடிமைத்தனம் இல்லாத வாழ்வையும் போதிக்கிற இந்த வழிபாடு உருவானது. இந்த வழிபாடு உருவாவதற்கு பின்னால் தாழ கிடந்தவர்களெல்லாம் நாம் ஏற்றம் பெறுகிறோம் என்றால், ஒரு காலத்தில் நம்மை ஏறி அடித்தவர்கள் எல்லாம் அந்த ஏற்றத்திலிருந்து மாற்றம் பட்டு தங்களுடைய ஆதிக்கத்தை இழந்திருக்கிறார்கள். அப்படி இழந்து போன ஆதிக்க சக்திகள் எல்லாம் தங்களுடைய நிலையில் ஒரு சரிவு வந்திருக்கும். காரணம், இந்த வழிபாடு என்று வந்ததற்கு பின்னால் இந்த வழிபாட்டினுடைய பெருமையை சிதைப்பதற்காக பல்வேறு நிலைகளிலே நம்மவர் போல வேடமணிந்து சில தப்புத்தாளங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி தாமரைப்பூ நாமத்தோடு ஐயாவினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு தாழக்கிடப்பாரை தற்காப்பதற்காக ஐயா தந்த இந்த தர்மங்களை எல்லாம் ஓரளவுக்கு இதை தாழ்த்தி நாம் அனுபவித்த முன்னிலைகளை அதுதான் தொடர்வது போல ஒன்றை உருவாக்கி ஒரு மோசடி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை கூட கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐயாவழி அன்பர் ஒரு தாளிலே மடக்கி என்னுடைய கையிலே கொடுத்து, ஐயா நான் வாசித்தேன், இது நம்முடைய வழிபாட்டுக்கு புறம்பான பல செய்திகளை எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்று சொன்னார். நான் படித்து பார்த்தேன். பல்வேறு திரிவுகளை திருத்திக் கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிற போது யூடியூபை படிக்கிற போது ஒரு உரையை படித்தேன், கேட்டேன். அப்படி கேட்கிற போது ஒரு தவறான செய்தியை இந்த வழிபாட்டினுடைய தோற்றத்தில் ஒரு மாற்றத்தை காட்டி எடுத்து சொன்னார்கள். ஐயா சற்றுருவாக இருந்து மக்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய போதனைகளை எல்லாம் எடுத்துச் சொல்கிறார். 6 ஆண்டு தவம் இருக்கிற போது, 5 ஆண்டு நிறைவு வருகிற போது கேரள மன்னன் ஐயாவை சிறைப்பிடிக்கிறார். அந்த சிறையிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் தவத்தை தொடங்குகிற போது இந்த முக்கியமான வழிபாட்டினுடைய வழிபாடுகளை துவையல் தபசின் மூலமாக முதல் 6 மாத காலம் வாவை பதியிலும், இரண்டாவது 6 மாத காலம் முட்டப்பதியிலும் ஐயா துவையல் தவசை நடத்த வைத்து அங்கேதான் நம்முடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் நமக்கு நடத்தி காட்டியிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த வழிபாடு அமைகிற போது இந்த பதி அமைகிறது. இந்த பதியிலே இப்பொழுது நடக்கிற பணிவிடைகள் எல்லாம் நடந்து வருகிறது. காலையில் 3 மணிக்கு ஆரம்பித்து இரவு ஒரு 9 மணி வரையிலும் நடக்கக்கூடிய இப்பொழுது நடக்கக்கூடிய நடைமுறைகள் தான் அந்த காலத்திலிருந்து ஆரம்பித்து நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. பல்வேறு மாற்றங்கள் ஐயா எடுத்து சொன்ன அகில கருத்துக்களினுடைய அடிப்படையில் நித்திய திருநாள் நடத்த வேண்டும் என்று ஐயா சொன்னதனுடைய அடிப்படையில் எங்களுடைய இளமை காலத்திலே தான் இந்த நித்திய திருநாளை நாம் நடத்துவதற்குரிய நிலைமைகளை இந்த நாட்டிலே எடுத்து சொல்லி அதிலிருந்து இந்த தலைமை பதியிலிருந்து தாங்கள் வரை நடக்கிற பணிவிடைகள் எல்லாம் ஒரே நிலையோடு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற போது இந்த நிலையை ஒரு சிலர் பதியை ஆக்கிரமித்துக் கொண்டு பணிவிடை பார்த்து தங்களுக்காக தக்க வைத்துக் கொண்டு பல தவறுகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். எனவே உண்மைத்தன்மை என்ன, இந்த வழிபாட்டினுடைய வரலாறு என்ன என்பதை ஐயாவுடைய அன்பு பிள்ளைகள் அறிந்திருக்க வேண்டும் என்கிற கடமையிலே இருக்கிறார்.
இன்று நாங்கள் இங்கே பணிவிடை பார்க்கிறோம் என்றால் ஐயா தந்திருக்கிற பிச்சை அது சாதாரணமாக வரவில்லை. இந்த பணிவிடை பார்க்கிற பாக்கியம் அகிலத்திரட்டு அம்மானையில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. கலியழிக்க வர வேண்டிய காரண கடவுளான வைகுண்டர் வருவதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் தங்களுடைய தவம் இருக்கிற போது பல நிலைகளிலே அவர்களுக்கெல்லாம் அருள் பாவித்த போது ஒரு பசுவும் கன்று இருந்த தவத்தின் போது ஐயா அந்த பசுவுக்கு எந்த மகனாருக்கு ஏவல் செய்ய உத்தரக்கன்றாய் ஒரு மகவை பிறவி செய்ய வைப்பேன் என்று ஒரு வரத்தை கொடுத்து அதனுடைய அடிப்படையிலே தான் இங்கே பணிவிடை பார்க்கிற பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எனவே இந்த பாக்கியம் எங்கும் சென்று அபகரித்ததல்ல. இந்த பதியை நடத்திய முன்னோர்கள் தங்களுடைய இடத்திலேதான் ஸ்தாபித்து இவற்றையெல்லாம் நடத்தி வந்திருக்கிறார்கள். எவரிடமிருந்து பிடுங்கி பறித்துவிட்டு உள்ளே வரவில்லை. இது அகிலத்திலும் தெளிவுபட்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவேதான் நம்முடைய வழிபாடு என்கிற நிலைப்பாடு வருகிற போது மிக தெளிவாக ஒவ்வொன்றும் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. உகப்பெருக்கிலே இருக்கிற பெரிய உகப்பெருக்கில் தொழுத மதலையை கண்டு தொழுது பணிந்து நடந்தவருக்கு நாடு நமக்கென்று எடுத்துக்கொண்டு ஆள வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா என்கிற இடம் வருகிறது. இந்த இடத்தினுடைய பொருள் ஐயாவை தொழுத அவருடைய மதலை அவர் நடத்துகிற வழிபாட்டை பார்த்து தொழுது பணிந்து நடந்தவர்களுக்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தர்ம வாழ்வு கிடைக்கும் என்பதை எடுத்துச் சொல்வது இந்த வழிபாட்டினுடைய நிலைப்பாடு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்ம கடன் கழிக்க கலியுகத்திலே பிறக்க தர்ம சம்பூரணரை தனிப்பிரிவு செய்தார். செய்த சடலமதையும் சுமக்க ஜடம் பார்த்து ஐயா முற்கூட்டு கண்ண பரமாத்மாவினுடைய பொற்கூட்டு சடலத்தை எடுத்து அதற்குள்ளே சம்பூர்ணனுடைய உயிரை கொடுத்து பூலோகத்தில் வைகுண்டராக வருவதற்கு ஒரு உயிரை பறவை செய்கிற போது அந்த சடலத்தை சுமக்க சடலம், அந்த சடலத்தை கருவாக சுமந்து பிறவி செய்வதற்கு வெயிலாள் என்கிற ஒரு சுமக்க சடம் பார்த்து அதன் மூலமாகவே பிறவி செய்து ஐயா வைகுண்டமாக கடலுக்குள்ளே போய் வைகுண்டமாகிற போது முன் என்னை பெற்ற மெய்குழலார் வம்சங்கள் என் ஏதுவாலே இயல்பு பெற வேணுமல்லோ, அல்லாமல் முன்னமைந்த அணங்கு ஒரு பெண் இணங்க நல்லோர் மனது நல்லணங்குக்கே கொடுத்து மேலும் பதவி மிக கொடுக்க வேணுமல்லோ என்று சொல்லி அகிலத்திரட்டிலே 16வது நாள் வாசிப்பிலே வரும். சீதைக்கு நல்ல சிறந்த மகனை எடுத்து மாதுக்கும் தாம் கொடுத்தார் வையகத்தோறும் காண. மணமுடித்த மாதருக்கு முன்முகத்த மைந்தரையும் குடமுடனே காட்டி கொடுத்தாரே எம்பெருமாள் என்று இந்த பணிவிடை பார்க்கிற பாக்கியத்தை காட்டி கொடுத்ததனுடைய அடிப்படையிலே பொதுக்குட்டியை பையனாக எல்லோரும் அழைத்தார்கள். காரணம் ஐயாவினுடைய பையன், எனவே ஐயாவினுடைய பிள்ளைகளெல்லாம் பையன் என்கிற மதிப்பை கொடுத்தார்கள். அதனால் தான் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை பையன் என்று அழைக்கிற நிலை இருக்கிறது. இந்த நிலையை கூட ஐயாவுக்கு பணிவிடை பார்த்த பையன் சரியாக பணிவிடை பார்க்காததான் ஒரு பையனை நியமித்தார், அதன் மூலமாக பணிவிடை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கடந்த வாரம் கோவையிலே ஒரு முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும், அறிவில்லாதவன் சொல்லுகிறான், என்னுடைய அப்பன் எனக்கு சொல்லி தந்தான், நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று எங்களில் ஒரு ஏமாளியை, எங்களில் ஒரு ஏமாளியை, எங்களில் ஒருவனை வைத்து அறிவில்லாமல் பேச வைக்கிற சதி நமக்குள் நடக்கிறது. எதையும் வெல்லுகிற மதிபடைத்தவர்கள் நீங்கள். ஐயா நமக்கு வகுத்து தந்திருக்கிற இந்த பாதையின் வழி நடப்பதற்கு நடக்கிற சதிகளை எடுத்து சொல்லக்கூடிய தேவை இருப்பதால் எடுத்து சொல்லக்கூடிய நிலைப்பாட்டிலே இருக்கிறோம். எனவே ஐயா காட்டி தந்த பாதையில் நாம் பயணிப்போம். ஐயா நமக்காக ஒரு புதிய வழிபாட்டு முறையை, ஒரு நடைமுறையை இந்த உலகத்திற்கு வழிகாட்டி தர்மயுக வாழ்வை தருவதற்காக தந்திருக்கிறார். அதன் வழியிலே வாழ்வோம், தர்மயுக வாழ்வு வருவோம், வெல்வோம் கனி என்று சொல்லி இன்று ஐயாவினுடைய திருநடைக்கு ஐயாவினுடைய பேரருளை பெறுவதற்காக வந்திருக்கிற மக்கள் எல்லாம் அவர்கள் இல்லம் செல்லுகிற போது அவர்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கள் ஐயா ஐயா என்று ஐயாவினுடைய தாளடி வணங்கி கேட்டுக்கொண்டு வாழிய வாழிய என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.